போராட்ட முறையை மாற்றி வச்சுருக்காங்களே தவிர போராட்ட குணம் யாருக்கிட்டையும் போயிடல. நினைக்கிறதெல்லாம் உயர்வானது நினை, பெருசாக நினை, மற்றது தள்ளினும் தள்ளாமல் நிறுத்தினா அது நடக்காமல் போனாலும் நினைக்கிறத விடாத, விரும்புகிறத விடாதன்னு சொல்கிறது நல்ல வழி, நல்ல வழி தானே. அது உங்களுடைய போராட்ட குணத்தை ஒன்றும் மாற்றிடாது. இப்போ போராடுறதுக்கு என்ன பெரிய விஷயங்கள் இருக்குன்னா, நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிட்ட தீங்களை எதிர்த்து நம்ம தான் போராடணும். எவ்வளோ பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்க தான் செய்யுது, ஆனால் தாங்குறாங்க. அந்த மனப்புழுக்கம்லாம் வந்து ஒன்று சேர்ந்து என்றைக்கா ஒரு நாள் சட்டத்தை மாற்றி விட்ருவோம், லேசாக்கிடுவாங்க. எத்தனை விஷயங்கள் லேசாக இருக்குது. இதெல்லாம் மனிதனுடைய போராட்ட குணம் இருந்ததுனால தான் அந்த புழுக்கம் இருக்குது. தன்னை அறிதல் வேண்டும்னு சொல்கிறாங்களா. இப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் யார், என்ன துன்பம், என்ன இன்பம், ஏன் இது வேணுமா வேணாமா, இருக்கட்டுமா இருக்க வேணாமா, வச்சுக்கலாமா வச்சுக்க வேணாமா, எப்படி வாழணுன்ற விதிமுறைகளை நீங்கள் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை நரகமாக இருக்குதா சொர்க்கமாக இருக்குதா நீங்களே கண்டெடுக்கலாம் இல்லையா? நரகன்றது துன்பம், சொர்க்கன்றது இன்பம், சொர்க்கத்துக்கு மேலானது பேரின்பம். ஏன்னா ஊடகங்கள் நிறைய வந்திருக்கு, டிவி வந்திருக்கு, அது வந்திருக்கு, இது வந்திருக்குன்னா அதுங்களும் அந்த குழந்தைங்களை வளர்த்துறது. பெற்றோர்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தானே குழந்தை வளரும். அப்புறம் ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிக்க விட்டோம்னா பக்கத்தில் இருக்க குழந்தைக்கு ஏக்கம் வருன்ற இறக்கம் நமக்கு இருந்தாலும் நம்முடைய பொருளாதாரம் அதுக்கு இடம் கொடுக்கலன்னும் போது நம்ம குழந்தைங்க அனுபவிக்கக்கூடாதுன்றது நம்ம நிறுத்தவும் முடியாது. பெரிய சிக்கல் இருக்குது இதில். நம்ம எல்லோரும் நல்லா வளர்ந்துருக்கோம். நமக்கு பொறாமை இருக்குது, கோபம் இருக்குது, ஆத்திரம் இருக்குது, வெறித்தனம் இருக்குது, பொறுத்துக்க முடியல. சின்ன விஷயங்கள் கூட சண்டைக்கு நிற்கிறோம், கொத்தி காட்டுறோம், கொடுமை பண்ணுறோம். அப்போ குழந்தைகள் நம்ம எப்படி வளர்க்குறது? பொய் சொல்லாதேன்னு எல்லா குழந்தையும் பொதுவாக சொல்லலாம். நம்ம பொய் சொல்லினே சொன்னால் எப்படி அது? திருடாதன்னு சொல்லிக் கொடுக்கலாம், திருடினே சொன்னால் எப்படி அது? புறம் பேச்சான்னு சொல்லிக் கொடுத்து நம்மளே புறம் பேச்சிருந்தால் எப்படி இருக்கும்? தனி மனிதன் சரியாக்கப்படும் பொழுது சமுதாயம் சரியாயிடும். யாருக்கு வலி தாங்குகிற சக்தி அதிகமாக இருக்குதோ அவன் தான் சேவை செய்ய முடியும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒழுக்கம் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் ஒழுக்கவாதிகளாக இருங்க. எல்லாரும் பொதுவாக ஏற்றுக்கிற ஒரே கருத்து நான் நல்லா இருக்கணுன்ற தவிர இல்லை, நான் சுகமாக இருக்கணுன்ற தவிர பொதுவான கருத்து எதுவுமே கிடையாது. அப்போ எல்லோரும் சுகமாக இருக்கணும், எல்லோரும் இன்பற்றிருக்க இயலாமல் வேறொன்றும் அறியும் பராபரமே அப்படின்னு இறைவன்ட்ட தான் நம்ம வேண்டிருக்க முடியும்.